வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத அச்சுறுத்தல், பவேரியா கார்னிவல் ஊர்வலங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. போர்த்துகலில் கிறிஸ்டின் புயல் கோர தாண்டவம், சுற்றுலா தலங்கள் சிதைவு, உயிரிழப்புகள் அதிகரிப்பு. இந்தியாவில் நிஃபா வைரஸ் பாதிப்பு, ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்ட முக்கிய தகவல். ரஷ்யாவில் அதிரடி சோதனைகள், வெளிநாட்டு குடியேறிகளின் எண்ணிக்கை பத்து சதவீதம் சரிவு. புட்டின் செலன்ஸ்கி வார்த்தை போர், அமைதி பேச்சுவார்த்தையில் நீடிக்கும் இழுபறி. பிரித்தானியாவில் இலவச கடவுச்சீட்டு குறிப்பிட்ட ஆண்டுகளில் பிறந்தவர்களுக்கு அரிய வாய்ப்பு. புட்டின் பிரச்சார கருவியாக மாறும் ஜெர்மனியர்கள். உக்ரைனில் நிலவும் கடும் உறைபனி, மின்சார கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த திட்டம். இனி விரிவான செய்திகள்.
ஜெர்மனியின் பவேரியா மாநிலத்தில் நடைபெறவுள்ள பாரம்பரிய பாசிங் திருவிழா ஊர்வலங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய உலகளாவிய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய காவல்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளது. ஊர்வலங்கள் நடைபெறும் முக்கிய இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு படையினரை நிறுத்தவும் தீவிர சோதனைகளை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் மக்கள் அச்சமின்றி திருவிழாவை கொண்டாட தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. கார்னிவல் குழுக்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் இணைந்து கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தவும் அசம்பாவிதங்களை தவிர்க்கவும் தயார் நிலையில் உள்ளன. சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது பொருட்கள் தென்பட்டால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். போர்த்துகலில் கிறிஸ்டின் புயல் கோர தாண்டவம், சுற்றுலா தலங்கள் சிதைவு, உயிரிழப்புகள் அதிகரிப்பு. போர்த்துகல் நாட்டை தாக்கிய கிறிஸ்டின் புயலால் ஏற்பட்ட கடுமையான சீற்றத்தினால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்நாட்டின் பிரபலமான சுற்றுலா பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் பெரும் சேதங்கள் விளைந்துள்ளன. புயலின் வேகத்தினால் மரங்கள் வேரோடு சாய்ந்தும் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டும் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரையோர பகுதிகளில் கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மீட்பு படையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் வேளையில் சேதமடைந்த உள்கட்டமைப்புகளை சீரமைக்கும் பணிகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன.
இந்தியாவில் நிஃபா வைரஸ் பாதிப்பு, ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்ட முக்கிய தகவல். இந்திய மாநிலமான மேற்கு வங்கத்தில் இரண்டு சுகாதார பணியாளர்களுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிஃபா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடியது என்றும் இதற்கு தற்போது வரை தடுப்பூசிகளோ அல்லது நேரடி மருந்துகளோ இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு காய்ச்சல், மூச்சு திணறல் மற்றும் மூளை வீக்கம் போன்ற கடுமையான அறிகுறிகள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் சுகாதார அமைப்பு, ஐரோப்பிய மக்களுக்கு இதனால் ஏற்படும் அபாயம் தற்போதைக்கு மிக குறைவு என கூறியுள்ளது. இருப்பினும் இந்தியாவிலிருந்து வரும் பயணிகளுக்கு தாய்லாந்து மற்றும் நேபாளம் உள்ளிட்ட ஆசிய நாடுகள் விமான நிலையங்களில் கூடுதல் சோதனைகளை தொடங்கியுள்ளன. ரஷ்யாவில் அதிரடி சோதனைகள், வெளிநாட்டு குடியேறிகளின் எண்ணிக்கை பத்து சதவீதம் சரிவு. ரஷ்யாவில் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்டு வரும் கடும் நடவடிக்கைகளால் அங்கு வசிக்கும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை இந்த மாத நிலவரப்படி ஐந்து புள்ளி ஏழு மில்லியனாக குறைந்துள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பத்து சதவீத குறைவாகும். கடந்த ஆண்டு இந்த எண்ணிக்கை ஆறு புள்ளி மூன்று மில்லியனாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வெளிநாட்டு குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது. ரஷ்ய மொழி தேர்வில் தேர்ச்சி பெறாத குழந்தைகள் பள்ளிகளில் சேர தடை விதிக்கப்பட்டதே இதற்கு முக்கிய காரணமாகும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மொஸ்கோவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு மத்திய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த குடியேறிகள் மீது ரஷ்ய அரசு தீவிர கண்காணிப்பை செலுத்தி வருகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட நபர்கள், பதிவேடு மூலம் விதிகளுக்கு மாறாக இருப்பவர்கள் வங்கிக் கணக்கு தொடங்குவதற்கும் திருமணம் செய்வதற்கும் கடும் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் சுமார் எண்பதாயிரத்துக்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் ரஷ்யாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. புட்டின் செலன்ஸ்கி வார்த்தை போர், அமைதி பேச்சுவார்த்தையில் நீடிக்கும் இழுபறி. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என கூறியுள்ள ரஷ்ய அதிபர் புட்டின் செலன்ஸ்கியுடன் நேரடியாக பேச மறுப்பு தெரிவித்துள்ளார். அதிபர் செலன்ஸ்கியின் பதவிக்காலம் முடிவடைந்து விட்டதை சுட்டிக்காட்டிய புட்டின் அவரை ஒரு சட்டவிரோத தலைவர் என விமர்சித்து கிண்டல் செய்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள செலன்ஸ்கி புட்டின் பேச்சுவார்த்தையை கண்டு அஞ்சுவதாகவும் போரை நீடிக்கவே இத்தகைய தந்திரங்களை கையாள்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரு தரப்பையும் பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் ரஷ்யா தனது நிபந்தனைகளில் பிடிவாதமாக உள்ளது. உக்ரைன் தரப்பில் தனது நாட்டின் இறையாண்மையை பாதிக்கும் எந்தவொரு ஒப்பந்தத்தையும் ஏற்கப் போவதில்லை என்று திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் இலவச கடவுச்சீட்டு குறிப்பிட்ட ஆண்டுகளில் பிறந்தவர்களுக்கு அரிய வாய்ப்பு. பிரித்தானியாவில் கடவுச்சீட்டு பெறுவதற்கான கட்டணம் உயர்ந்து வரும் நிலையில் குறிப்பிட்ட வயதினருக்கு அரசு இலவச கடவுச்சீட்டு வழங்கி வருகிறது. அதற்கமைய ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் திகதி அன்றோ அல்லது அதற்கு முன்போ பிறந்த பிரித்தானிய குடிமக்கள் எவ்வித கட்டணமும் இன்றி கடவுச்சீட்டை பெறலாம். உலகப் போர்க்காலத்தில் நாட்டுக்காக அவர்கள் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டும் வகையில் இந்த சலுகை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் அமுலில் உள்ளது. இந்த தேதியில் பிறந்தவர்கள் புதிய கடவுச்சீட்டு விண்ணப்பம் அல்லது புதுப்பித்தல் ஆகிய இரண்டிற்கும் ஒரு பவுண்ட் கூட செலுத்த தேவையில்லை. சாதாரண கடவுச்சீட்டு கட்டணத்துடன் சேர்த்து தபால் மூலம் ஆவணங்களை அனுப்பும் கட்டணத்திலிருந்தும் இவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு நாளில் கடவுச்சீட்டு பெறும் பிரீமியம் போன்ற கூடுதல் சேவைகளை விரும்புவோர் மட்டும் அதற்கான சேவை கட்டணத்தை செலுத்த வேண்டும். புட்டினின் பிரச்சார கருவியாக மாறும் ஜெர்மனியர்கள். ஜெர்மனியின் தாராளமய கொள்கைகள் மற்றும் நவீன சமூக மாற்றங்களை எதிர்க்கும் சில ஜெர்மனியர்கள் ரஷ்யாவை தங்கள் புகலிடமாக தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். மொஸ்கோவிற்கு இடம்பெயரும் இவர்களை ரஷ்ய அரசு தனது நாட்டின் கலாச்சார பெருமையை பறைசாற்றும் பிரசார கருவிகளாக பயன்படுத்துகிறது. மேற்கத்திய நாடுகள் தார்மீக ரீதியாக சீரழிந்து விட்டதாகவும் ரஷ்யாவை பாரம்பரிய விழுமியங்களை காக்கும் ஒரே நாடு என்றும் இவர்கள் சித்தரிக்கப்படுகின்றனர். ரஷ்ய அரசு ஊடகங்கள் இவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதன் மூலம் ஐரோப்பாவிற்குள் பிளவுகளை ஏற்படுத்த முயற்சிப்பதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் ரஷ்யாவின் கடுமையான சட்டங்கள் மற்றும் போர் சூழல்களுக்கு மத்தியில் அங்கே குடியேறுபவர்கள் சந்திக்கின்ற சவால்கள் குறித்தும் எச்சரிக்கைகள் எழுந்துள்ளன. உக்ரைனில் நிலவும் கடும் உறைபனி, மின்சார கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்த ரஷ்யா திட்டம். உக்ரைனில் கடும் குளிர் நிலவும் சூழலில் அந்நாட்டின் மின்சார கட்டமைப்புகள் மீது ரஷ்யா அடுத்த கட்ட தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக உக்ரைன் எச்சரித்துள்ளது. மைனஸ் முப்பது டிகிரி வரை வெப்பநிலை குறையக்கூடும் என்பதால் மின்சார மற்றும் வெப்பமூட்டும் வசதிகள் துண்டிக்கப்படுவது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல்களால் ஏற்கனவே சேதமடைந்துள்ள மின் நிலையங்களை சீரமைக்க உக்ரைன் பொறியியலாளர்கள் தீவிரமாக போராடி வருகின்றனர். குளிரை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி உக்ரைன் மக்களை அடிபணிய வைக்க ரஷ்யா முயல்வதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மின்வெட்டு ஏற்பட்டால் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான உயிர்காக்கும் மையங்களை அரசு தயார் நிலையில் வைத்துள்ளது. போரின் அடுத்த கட்டமாக எரிசக்தி போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் வரும் வாரங்கள் உக்ரைனுக்கு மிகுந்த சவாலானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.